சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய ஞான சிந்தனையில் சொக்கநாத வெண்பா என்ற அற்புதமான நூலில் இருந்து 8வது பாடலை சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. 8வது பாடல். திருச்சிற்றம்பலம். எல்லாமும் வல்ல சித்தர் என்றக்கால் என்னுடைய பொல்லா கருத்தகற்ற போகாதோ, வல்லாடும் பொங்கரா வேணி புனிதா மதுரை நகர் சங்கரா சொக்கநாதா. இன்றைய பாடல் மிக அழகான ஒரு பாடல். அதாவது பெருமானை எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார் பாருங்க. வல்லாடும் பொங்கரா வேணி புனிதா. பெருமான் தலைக்கோலம் கொண்டவராக இருக்கின்றார், சடாமகுடத்தை அணிந்தவராக. அதற்கு அலங்காரமாக எதை வைத்திருக்கின்றார் அப்படின்னா பாம்புகளை வைத்திருக்கின்றாராம். பாம்புகளை வச்சு சடா மகுடத்தை அலங்காரம் செய்திருக்கக்கூடிய பெருமான். இது யோக வடிவத்தை குறிக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. ஏன்னா குண்டலினி சக்தி என்று சொல்லப்படுவதை பாம்பாக வருணிக்கும் ஒரு நிலைப்பாடு நமக்கு தெரியும். அது தலைக்கு மேல் 12 அங்குலம், அதனால்தான் துவாதச வெளின்னு துவாதச அந்தம் என்று சொல்லக்கூடிய 2 + 10, அதனால்தான் 12 அங்குலம் என்று சொல்லப்படுகின்ற துவாதச அந்தத்தில் பெருமானுடைய சடாமகுடத்தை, அந்த இடம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படி ஏற்றமா இருக்கும் இல்லையா, அங்க நின்று பாம்புகளை கட்டி கொண்டு இருக்கின்றாராம் பெருமான். அது மட்டும் இல்ல, மதுரை நகர் சங்கரா, மதுரை நகரில் இருந்து கொண்டு கேட்டதையெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய தருகரனாக இருக்கக்கூடியவன், இன்பத்தை நல்குபவனாக இருக்கக்கூடியவன் அவன்தான் சொக்கநாதனாக இருக்கக்கூடிய எங்கள் பெருமான் என்று சொல்லி பெருமானை பார்த்து கேட்கிறாரு, உன்னால முடியாததுன்னு ஏதாவது இருக்கா சாமி? எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவனா இருக்கிற. பாம்புகள்னா எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம், அதை அடக்கி உன் தலையில அலங்கார பொருளாக வைத்திருக்கிற. அப்ப பாம்புனா படையே நடுங்கும் அப்படின்னு சொல்றது இங்க நினைவுல வைக்கணும். எதை எடுத்தாலும் யாராக இருந்தாலும் பாம்புக்கு பயப்படுவார்கள். அப்படி இருக்க அதையே அடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லாளன் எங்கள் சிவபெருமான். அப்ப அதுதான் அடுத்தது பாருங்க, எல்லாமும் வல்ல சித்தர், நீ எல்லாம் செய்யக்கூடியவன் அப்படின்றத உன்னுடைய தலைக்கோலத்திலிருந்தே நாங்க புரிஞ்சுக்க முடியுது. என்னுடைய பொல்லா கருத்த அகற்ற போகாதோ, என்னுடைய இவினைகள் அல்லது என்னுடைய பொல்லாத குணம் என்று சொல்லப்படுவதை உன்னால அகற்ற முடியாதா? நீ தான் நினைச்சா என்ன வேணாலும் செய்வியே, செய்ய முடியுமே அப்படின்னு ஒரு கேள்வி.
இது வந்து நாம சைவ சித்தாந்த படிக்கிற மாணவர்கள் எல்லாருக்கும் முதன் முதலில் வரக்கூடிய ஒரு சந்தேகமும் இதுதான். ஏன் பெருமான் எல்லாருக்கும் ஒரே நேரத்துல முக்தி கொடுக்கக்கூடாது? ஏன் இந்த உடலை கொடுக்க வேண்டும்? ஏன் இப்படி நம்மளை அனுப்ப வேண்டும் உலகிற்கு? இப்படின்னு நம்ம நிறைய கேள்வி கேட்டு நிற்கிறோம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கடவுளால் முடியாத செயல்கள் என்று திருவாவடுதுறை ஆதீனத்துல பதிப்பிட்ட ஒரு அற்புதமான நூல்ல தான் நம்மளுக்கு இதனுடைய பதில் இருக்கு. என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளால எல்லா உயிர்களுக்கும் ஒரே நேரத்துல முக்தி கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த பக்குவ நிலை வந்த பிறகுதான் அந்த உயிர்களுக்கு முக்தி கொடுக்க முடியும். அது வரைக்கும் கொடுத்தாலும் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதனால முக்தி என்பது எல்லாருக்கும் ஒரே நேரத்துல கொடுக்க முடியாது. அதே மாதிரி உலகத்துல நடக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் நாம இன்னைக்கு பார்க்கிறோம். அதாவது செய்யக்கூடாத செயல்களெல்லாம் நிறைய நிகழ்ந்து கொண்டிருப்பது நமக்கு தெரியும். இதையெல்லாம் பெருமானால் கட்டுப்படுத்த முடியாதா, நடக்காமல் தடுக்க முடியாதா அப்படின்னா பெருமானால அதுவும் முடியாது. ஏன் அப்படின்னா வினைகளை கொடுத்து அந்த வினைகளுடைய அந்த வீரியத்தை குறைக்க வேண்டும். அப்ப நாம செய்த வினைக்கு அந்த வினைக்கு அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே நமக்கு அது ஒரு காரணமாக வருகின்றது. அதாவது நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையை சந்திக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அப்போ அதற்கான ஒரு சூழலை அங்கு உருவாக்கி ஆக வேண்டும். அப்போ பெருமானால அதையும் தடுக்க முடியாது. பெருமானால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் பெருமானால கூட முடியாத ஒன்று என்பது நமக்கு அதிசயத்தை கொடுத்தாலும் யோசிச்சு பார்த்தா நம்ம வினைதான் அனைத்திற்கும் காரணம். பெருமானால செய்ய முடியாதுன்னு இல்லை, ஆனா கை கட்டி வேடிக்கை பார்ப்பதை தவிர அவருக்கு வேற வழி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் நமக்கு எட்டாவது பாடல் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. பெருமானால் எது வேணுமானாலும் முடியும் அப்படின்னா நம்ம கணக்கை மாத்தி எழுத முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு நின்னா திருவாசகம் தான் நமக்கு இங்க ஞாபகத்துக்கு வரும். சாமி, எல்லா கணக்கும் உன்கிட்ட தானே இருக்கு, ஒரு 2-3 சைஃபரை மாத்தி போட்டின்னா யாராவது வந்து ஒன்று கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அருளாளர்கள் கேட்டு நம்ம பெருமான் கிட்ட கேட்டு நின்னதை இந்த இடத்துல நினைவில் கொள்ள வேண்டும். பெருமானால் கண்டிப்பாக அப்படி எதுவும் செய்ய மாட்டார். அவரால் செய்ய முடிஞ்சாலும் செய்ய மாட்டார் என்பதுதான். ஏன்னா எதுவாக இருந்தாலும் தராசு தட்டு கூட ஏற்றமாக மாற்றி அமையும். ஆனால் சிவபெருமானுடைய தராசு தட்டு என்றுமே மாறாது. அது நேராகத்தான் என்றுமே நிற்கும் என்பதுதான் நாம வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம். நமக்கு அதனால கஷ்டமா இருந்தா கூட என் தலைவன் என்றுமே எந்த ஒரு நேரத்திலையும் வந்து எங்கேயுமே வந்து சோட போகாதவன் அப்படின்ற ஒரு நினைப்பு நமக்கு இருந்ததுன்னா போதும், நாங்கள் சிவபெருமானோட ஆள் என்று சொல்லுவதிலேயே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆனந்தமும் நமக்கு கிடைக்கும். அதுதான் 8வது பாடல் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆனந்தம். மீண்டும் அடுத்த பாடலோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.